அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்கள் தரப்பிலே களமிறங்கி இருக்கின்ற தமிழ் பொது வேட்பாளர், இந்த சங்கு சின்னத்திலே களமிறங்கி இருக்கின்ற தமிழ் பொது வேட்பாளர் எதற்காக தேவை, ஏன் தேவை, எதற்காக அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டார் என்பது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்களும் தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்றார்கள். பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற நிலைப்பாடு கொண்டவர்களும் தமிழ் மக்கள் மத்தியிலே இருக்கின்றார்கள். இந்த பொது வேட்பாளருக்கு கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அதே அளவிற்கு அதற்கும் இன்னும் ஒரு படி மேலாக ஆதரவுகளும் பெருகி வருகின்றது. எனவே நாங்கள் தொடர்ச்சியாக இந்த காணொலி தொகுப்புகளினூடாக நாங்கள் பார்க்கின்ற விடயம், அதாவது ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியானால் அவருடைய என்ன செய்வார், அவருடைய தேர்தல் அறிக்கை, அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கவை பற்றி பார்த்திருந்தோம். ஜனாதிபதியானால் ஒருவேளை அவருடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையின்படி என்ன செய்வார் என்றும், இப்போது தமிழ் பொது வேட்பாளருடைய தேவை பற்றியும், தமிழ் பொது வேட்பாளர் வெற்றி பெறுவாரா அல்லது வெற்றி பெற்றால் அவருடைய கோரிக்கை என்னவாக இருக்கின்றது என்பது பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த தமிழ் பொது வேட்பாளர் இந்த விடயமானது ஏன் உருவானது, எதற்கு உருவானது என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் பேச போகின்றோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயமானது, அது மாத்திரமல்லாமல் தேர்தல் புறக்கணிப்பு என்ற ஒரு விடயமும் தமிழ் மக்கள் மத்தியிலே ஏன் இப்போது வேரூன்றி இருக்கின்றது, அல்லது சிவில் சமூக அமைப்புகளும் சில தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகளும் இதற்கேன் ஆதரவு வழங்குகின்றார்கள், ஆதரவான நிலைப்பாடு கொண்டிருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது மிக முக்கியமான விடயம் என்று பார்த்தால், இந்த இலங்கையினுடைய, அதுவும் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஜனாதிபதிகளினால் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் ஏமாற்றப்படுகின்றோம். முன்வைக்கப்படுகின்ற கோரிக்கைகள் தமிழ் மக்களுக்கு தேவையற்றது அல்லது முன்வைக்கப்படுகின்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமலே இருக்கின்றது. ஒரு இனம் இங்கே நாங்கள் பல காலமாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய குரல் கேட்கப்படாத குரலாகவே இருக்கின்றது. அடக்குமுறைகள் இருக்கின்றது, ஒடுக்குமுறைகள் இருக்கின்றது. நாங்கள் எங்களை நாங்களே ஆளக்கூடிய சுயநிர்ணய உரிமை கொண்டவர்களாக தமிழர்கள் இருக்கின்ற போதிலும் ஆனால் எங்களுக்கு இன்னும் அந்த அங்கீகாரம் கிடைக்கவில்லை. எனவே எங்களுடைய கலாச்சாரமும் சரி, எங்களுடைய மொழியும் சரி, எங்களுடைய நிலப்பகுதிகளும் சரி கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டப்பட்டு வருகின்றது என்ற அடிப்படையிலே தான் தமிழர்கள் பல காலமாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இதனை அடக்குவதற்கு ஜூலை கலவரமாக இருக்கலாம், பின்னர் இடம்பெற்ற விடுதலை போராட்டத்தை அடக்குவதற்கு மக்கள் மீது கட்டவிழ்க்கப்பட்ட இன அழிப்பாக இருக்கலாம் என்று தொடர்ச்சியாக தென்னிலங்கை அரசு செய்து வந்து கொண்டிருந்தது. அது எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்து வந்து கொண்டிருந்தார்கள். இதன் மீது ஏற்பட்ட விரக்தியின் காரணமாகத்தான் 2009 ஒரு தலைமை இல்லாத பின்னர் ஒன்றாக தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலே. இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்கள் என்று பார்க்கின்ற போது இங்கே வடக்கு கிழக்கை தழுவிய ரீதியிலே சிவில் சமூக அமைப்புகள் ஒன்று திரண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு 60 வரையிலான சிவில் சமூக அமைப்புகள். ஆனால் பல சிவில் சமூக அமைப்புகளும் ஆதரவுகளை தெரிவித்ததன் அடிப்படையில் 100க்கும் அதிகமான அமைப்புகள் இதற்கு ஆதரவு வழங்கி இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் அடங்கிய, அது மாத்திரமல்லாமல் 7 தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகள், இந்த 7 கட்சிகள் என்னென்னு பார்க்கின்ற போது EPRLF, TELO, PLOTE, Tamil தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, அதே போன்று தமிழ் தேசிய பசுமை இயக்கம் என்ற இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்துதான் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை முன்னகர்த்தி சென்றிருந்தார்கள். எனவே அவர்கள் சிவில் சமூக அமைப்புகளும் இந்த தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்த இந்த அமைப்பை தமிழ் மக்கள் பொது கட்டமைப்பு என்று பெயர் சூட்டியிருந்தார்கள். இந்த தமிழ் மக்கள் பொது கட்டமைப்பினுடைய இந்த செயற்பாடுகளின் காரணமாக ஒரு முடிவெடுக்கப்பட்டது. தமிழர்கள் தரப்பிலே ஜனாதிபதி தேர்தலில் ஒருவரை களமிறக்கப் போகின்றோம். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர் தோல்வியடைவது என்பது உறுதி. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே தமிழர்களுடைய வாக்குகள் வெறுமனே ஒரு 15 லட்சத்திற்கு மட்டுப்பட்டதாக காணப்படுகின்றது. ஆனாலும் தமிழர்கள் தரப்பிலே நாங்கள் ஜனாதிபதியாக முடியாது அல்லது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்ற நிலைப்பாடு இருந்தது. அப்படி இருக்கின்ற போது தமிழர்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று முயற்சிக்கின்ற போது மலையகமானது இந்த விடயத்திற்கு ஒத்து வரவில்லை. மலையகத்திலே வாழ்கின்ற எங்களுடைய தமிழ் மக்கள் இந்த விடயத்திற்கு ஒத்து வரவில்லை. தமிழ் மக்கள் ஒத்து வரவில்லை என்று சொல்ல முடியாது. மலையக கட்சிகள் இந்த விடயத்துக்கு ஒத்து வரவில்லை. காரணம் அவர்களுடைய சூழல், அவர்கள் இருக்கின்ற அந்த சூழல் அதற்கு ஏற்புடையதாக இல்லை என்ற காரணத்தை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது பல தமிழ் கட்சிகள் சார்ந்தவர்கள் இதற்கு ஒத்து வரவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இதில் மிக முக்கியமாக பிள்ளையான் கருணா அவர்கள், வியாழேந்திரன் அவர்கள் போன்றவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாடு. அதே போன்று வடக்கை பொறுத்தவரையிலே அங்கஜன் ராமநாதன் அவர்கள், அதே போன்று டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாடு. அதிலும் தமிழரசு கட்சி என்பது தமிழர்களுடைய பழம்பெரும் கட்சி என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்களுடைய அறுதி ஆதரவை பெற்ற அல்லது மிகுதியான ஆதரவை பெற்ற கட்சி என்றும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியும் ஒரு முடிவெடுத்திருக்கின்றது, நாங்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க போகின்றோம் என்று. அதற்குள்ளே ஒரு குளறுபடி இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். இருந்தாலும் சுமந்திரன் அணியினருடைய முடிவினால் அது சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு மாறி இருக்கின்றது. நாங்கள் இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்க போவதில்லை, மாறாக இந்த சஜித் பிரேமதாசவை தான் ஆதரிக்க போகின்றோம் என்று முடிவெடுத்திருக்கின்றார்கள். இப்போ அந்த முடிவு கட்சி என்று வந்துவிட்டது. மாவை சேனாதிராசாவும் அதற்கு இப்போது இணங்கி வந்து விட்டார். கட்சி எடுத்த முடிவை, கட்சியினுடைய மத்திய குழு எடுத்த முடிவை நாங்கள் தலை போனாலும் காப்பாற்றியாகும் என்ற அடிப்படையில் இப்போது அவரும் களமிறங்கி இருக்கின்றார். எனவே இந்த பொது வேட்பாளர் இந்த தமிழர்கள் தரப்பிலே என்ன செய்ய போகின்றார், எதற்காக களமிறக்கப்பட்டார் என்ற விடயத்தை பார்க்கின்ற போது ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்த விடயம் தான், இந்த பொது வேட்பாளரை களமிறக்கியது தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் மீது ஏற்பட்ட விரக்தியும் எங்களுடைய கோரிக்கைகளை சர்வதேச அரங்கிற்கு கொண்டு செல்லல், அதாவது சர்வதேசத்திடம் தமிழர்கள் பேரம் பேசுவதற்கு தமிழர்கள் பேச சென்றால் இந்தியாவும் சர்வதேசமும் சொல்கின்ற விடயம் உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது, கட்சிகளுக்குள்ளும் ஒற்றுமை இல்லை, மக்களிடமும் ஒற்றுமை இல்லை, ஒற்றுமையை ஏற்படுத்தி விட்டு வாருங்கள் என்பதுதான் அவர்கள் காட்டுகின்ற பூச்சாண்டிகளாக இருந்தது. எனவே அதை கருத்திலே கொண்டுதான் இப்போது சிவில் சமூக அமைப்புகளும் சில கட்சிகளும் இணைந்து ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருந்தார்கள் பொது வேட்பாளர். இந்த பொது வேட்பாளருக்கு கணிசமான ஒரு வாக்கை வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே கணிசமான ஒரு வாக்கை பெற்றுக் கொடுக்கின்ற போது இந்த அழுத்தமானது சர்வதேசத்திற்கும் ஒரு அழுத்தமாக கொடுக்கலாம். அதோடு தென்னிலங்கைக்கும் இது ஒரு பாரிய அடியாக இருக்கும். காரணம், இந்த முறை தேர்தலிலே இந்த வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்குகள் தான் ஜனாதிபதி தேர்தலை தீர்மானிக்க போகின்றது வெற்றியாளர். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பது மிகப்பெரிய ஒரு பலத்த வாக்கின் மூலம் ஒரு பலத்த அடியை தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு கொடுக்க போகின்றது என்பதை மறுத்துவிட முடியாத விடயமாக இருக்கின்றது. இதனால் தான் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தேசமும், குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் அமைப்புகளும், அதே போன்று இந்த புலத்திலே வாழ்கின்ற எங்களுடைய பகுதிகளில் வாழ்கின்ற தமிழ் அமைப்புகள் கட்சிகளும் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் கூட இந்த பொது வேட்பாளரை ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். காரணம், சர்வதேசத்திற்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடரெல்லாம் இடம்பெறுகின்ற போது தெரியும், தமிழர்களை கண்டுகொள்வதே இல்லை. இதற்கு காரணம் தமிழர்களிடமும் ஒற்றுமை இல்லை. இதை முன்னிலைப்படுத்தி நகர்த்தி செல்வதற்கு ஒரு வழியும் இல்லாமல் இருந்தது. ஒருவேளை பொது வேட்பாளர் என்ற பிம்பத்தினூடாக தமிழர்களை ஒருங்கிணைத்தல், பொது வேட்பாளர் என்ற கருத்தியலினூடாக தமிழர்களை ஒன்று சேர்த்தல் என்ற விடயத்தினால் தான் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் முன்னகர்த்தப்பட்டது. இதற்கு புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்களுடைய ஆதரவு இருக்கின்றது, இங்கும் கணிசமான ஆதரவு இருக்கின்றது. ஆனாலும் இதற்கு எதிர்ப்பும் இதற்கு கடுமையாக இருந்து வருகின்றது. இதிலே மிக முக்கியமாக பார்க்கின்ற போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தேர்தல் புறக்கணிப்பு என்ற விடயத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பதனூடாக ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம் என்பதுதான். அதோடு அவர்கள் பொது வேட்பாளரை அவர்களும் கொஞ்சம் விமர்சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், பொது வேட்பாளர் என்பது தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஒரு சிங்கள வேட்பாளரை வெற்றியடைய வைப்பதற்கான ஒரு சதி முயற்சி என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்போது ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சென்று அவர்கள் தங்களுடைய பங்கிற்கு தேர்தல் புறக்கணிப்பு பற்றி இப்போது சொல்லி வருகின்றார்கள். இந்த தேர்தல் புறக்கணிப்பும் தேர்தலிலே பொது வேட்பாளர் என்ற விடயமும் கிட்டத்தட்ட இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் மீது ஏற்பட்ட விரக்தியின் காரணமாக உருவானது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் புறக்கணிப்பு என்ற விடயத்தை கையில் எடுத்திருக்கின்றார்கள். இந்த தமிழரசு கட்சியினுடைய முடிவு என்னவென்று பார்க்கின்ற போது, தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினரும் 2 முறை பாராளுமன்ற உறுப்பினருமாக இருந்தவர் தான் இந்த அரியநேந்திரன் அவர்கள், பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள். அவர்தான் பொது வேட்பாளராக சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்றார். எனவே இந்த அரியநேந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து இப்போது வெளியேற்றப்படுவதற்கான திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தமிழரசு கட்சியினுடைய கூட்டங்களில் கலந்து கொள்ள முடியாது என்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சி வவுனியாவிலே கூடிய ஒரு முடிவெடுத்திருந்தது, நாங்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்கப் போவதில்லை, மாறாக பொது வேட்பாளராக போட்டியிடுகின்ற அரியநேந்திரன் உடனடியாக பின்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் நாங்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சி முடிவெடுத்ததாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். இப்படி இருக்கின்ற போது அங்கே ஒரு குழப்ப நிலை இருந்தது. அந்த கூட்டத்திற்கு தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கிற மாவை சேனாதிராசா அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. சுகயீனம் என்று சொல்கின்றார், ஆனால் என்ன சுகயீனம் என்று தெரியவில்லை. மாறாக அவருக்கு சுகயீனம் ஏற்பட்டிருக்கின்றது, கலந்து கொள்ளவில்லையா. அப்படி இருக்கின்ற போது பின்னர் அந்த முடிவெடுத்து அதிகாலை அளவிலே அவர் குறிப்பிட்டிருந்தார், விடியற்காலையிலே நாங்கள் இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாது, எதற்காக ஆதரித்தோம் என்று சொல்லவில்லை, மாறாக சும்மா ஆதரித்து விட்டார்கள் அப்படி எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த அதே மாவை சேனாதிராசா மாலை ஆகின்ற போது சொல்லிவிட்டார், கட்சி எடுத்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும், மத்திய குழு எடுத்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அதற்கு நாங்கள் பாடுபடுவோம் என்று சொல்லிவிட்டார். அதோடு ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநாடு ஒன்றுக்கு சென்றதன் காரணமாக அவரால் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்து கொண்டும் அவர் கடும் அழுத்தங்களை கொடுத்து வருகின்றார், இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று. பலர் இந்த முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்றார்கள். இதிலும் தமிழரசு கட்சியினுடைய திருகோணமலை கிளை, அதே போன்று கிளிநொச்சி கிளை, முல்லைத்தீவு கிளை போன்றவை இந்த தமிழரசு கட்சியினுடைய அந்த கிளைகள் எல்லாம் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஒரு சாராருடைய முடிவினால் ஒட்டுமொத்த தமிழரசு கட்சியும் என்ற பெயரானது இப்போது சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு சென்றிருக்கின்றது. எனவே இப்படியான இழுபறி நிலை இருக்கின்ற போதுதான் தமிழ் பொது வேட்பாளரும் இப்போது களம் கண்டிருக்கின்றார். இந்த கட்டமைப்பு பொது கட்டமைப்பினுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது குறைந்ததொரு 5 லட்சம் வாக்குகளையாவது, 5 தொடக்கம் 6 லட்சம் வாக்குகளையாவது பொது வேட்பாளருக்கு எடுத்துக் கொடுக்கின்ற போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இதனால் தான் இப்போது பொலிகண்டி தொடக்கம் பொத்துவில் வரையிலே தேர்தல் பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி வருகின்றார்கள். பலர் ஆதரவை தெரிவித்து வருகின்றார்கள். பல மக்கள் இதற்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். மத தலைவர்கள் எல்லாம் இதற்கான ஆதரவான கருத்தியல்களை இப்போது தெரிவித்து வருகின்ற வேளையிலே இதற்கெல்லாம் ஏன் எதற்காக என்று பார்த்தால் நாங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்படுகின்றோம். தமிழினம், குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே தமிழ் பேசுகின்றவர்கள், தமிழர்கள் என்று பார்த்தால் எங்களுக்குள்ளே சைவர்கள், கிறிஸ்தவர்கள், அதே போன்று இஸ்லாமியர்கள் சேர்ந்த இந்த மூன்று மதத்தை சேர்ந்தவர்கள் இணைந்துதான் தமிழர்கள் என்ற ஒரு தமிழ் பேசுகின்றவர்கள் என்ற வகைக்குள்ளே வருகின்றார்கள். எனவே வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே நாங்கள் எங்களுடைய பகுதியை நாங்களே ஆண்டு கொள்கின்றோம், எங்களை நாங்களே பார்த்துக் கொள்கின்றோம் என்று பல காலமாக கோரிக்கை இருந்தது. ஆனாலும் அதையும் நாங்கள் தரமாட்டோம், உங்களுடைய நிலங்களையும் சூறையாடுவோம், உங்களுடைய காணிகளையும் பிடித்துக் கொள்வோம், உங்களுடைய பகுதிகளுக்குள்ளே நாங்கள் புதிது புதிதாக திட்டங்களை கொண்டு வந்து குடியேற்றுவோம் என்ற அடிப்படையில் குடியேற்ற திட்டங்களையும் ஏற்படுத்தி இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடுகளை அவர்கள் செய்து வந்தார்கள். எங்களை அழித்தும் விட்டு இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடு, மொழியையும் திட்டமிட்டு அளிக்கின்ற செயற்பாடு என்ற காரணத்தினால் இப்போது இதை சுதாரித்துக் கொண்ட இந்த தமிழ் அமைப்புகள் பொது வேட்பாளரை களமிறக்கி இருக்கின்றார்கள். இந்த பொது வேட்பாளரினூடாக சர்வதேசத்திற்கும் தென்னிலங்கைக்கும் ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்ற தொனிப்பொருளோடு களமிறங்கி இருக்கின்றார்கள். எனவே பொது வேட்பாளர் என்பது ஜனாதிபதியாக வரவும் முடியாது. அதோடு அவர் ஜனாதிபதியாக வந்து தமிழர்களுக்கு நான் நாட்டை பெற்றுக் கொடுப்பேன் என்றும் அவர் வாக்குறுதி கொடுக்கவில்லை. மாறாக தமிழர்களை ஒற்றுமைப்படுத்துதல், தமிழர்களை ஒருங்கிணைத்தல், அந்த ஒருங்கிணைப்பினூடாக சர்வதேசத்துக்கு ஒரு அழுத்தம். இந்த அழுத்தத்தினூடாக பல காலமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றது இந்தியா, உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, ஒற்றுமைப்பட்டு வாருங்கள், உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை, ஒற்றுமைப்பட்டு வாருங்கள் என்று சொல்கிற இந்தியா சர்வதேசம் போன்றவற்றுக்கு இந்த பிம்பத்தினூடாக ஒருமித்த நிலைப்பாட்டை காட்டுதல் என்பது அந்த பொது வேட்பாளருடைய செயற்பாடாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு புறம் இந்தியா இப்போது பொது வேட்பாளரை முன்னிலைப்படுத்த வேண்டாம் என்றும் குறிப்பிட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எனவே அஜித் தோவால் குறிப்பிட்டிருந்தார், பொது வேட்பாளர் என்பதையும் தேர்தல் புறக்கணிப்பு என்பதையும் கைவிட்டு நீங்கள் தென்னிலங்கையில் இருக்கிற ஒருவருக்கு பேரம் பேசி வாக்கு போடுங்கள் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார். ஒன்று சேரவும் விடமாட்டார்கள், ஒன்று சேர்ந்து வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றால் என்ன நிலைதான் தமிழர்களுக்கு என்றுதான் சிந்திக்க தோன்றுகின்றது. அந்த அளவிற்கு இருக்கின்றது நிலைப்பாடு. எனவே பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது எதற்காக என்று பார்க்கின்ற போது ஆக்கிரமிக்கப்படுகின்ற எங்களுடைய தமிழர் தேசம் ஆக்கிரமிக்கப்படுவதை தடுக்க வேண்டும். அத்தோடு எங்களுடைய இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது, அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அத்தோடு தமிழர்கள் இப்போது ஒற்றுமை இல்லாமல், அதாவது ஒருங்கிணைந்த தன்மை இல்லாமல் தமிழர்கள் சிதறி கிடக்கின்றார்கள், அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். சர்வதேசத்திற்கும் தென்னிலங்கைக்கும் ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்ற துணைப்பொருளோடு தான் இப்போது பொது வேட்பாளர் என்ற பிம்பம் உருவாக்கப்பட்டு அதனுடைய ஒரு பிம்பத்தினுடைய சாயலாக இப்போது பாவனா அரியநேந்திரன் அவர்கள் சங்கு சின்னத்திலே களமிறங்கி இருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம், பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது வெற்றி பெறுமா அல்லது தமிழர்களுக்குள்ளே இருக்கின்ற சில தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற சிலருடைய செயற்பாடுகள் இந்த பொது வேட்பாளருக்கு எதிராக இருக்கின்றது. தமிழ் தேசிய போர்வையிலே ஒரு தோல் போர்த்தி கொண்டு நடந்து கொண்டிருக்கின்ற சிலரால் இந்த பொது வேட்பாளர் என்ற பிம்பம் உடைக்கப்படுமா? தமிழ் மக்களே அறியாமையால் திசை திருப்பப்பட்டு தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் பக்கம் போய் எதற்காக இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கின்றோம் என்று தெரியாமலே அங்கே வாக்கை போட போகின்றார்களா சிங்கள வேட்பாளர்களுக்கு என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பொது வேட்பாளர் என்பது காலத்தின் தேவை என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். சொல்லலாம், சிலர் விமர்சனம் சொல்லலாம், பொது வேட்பாளரை நிறுத்திய அவர் அப்படிப்பட்டவர், பொது வேட்பாளரை நிறுத்திய இவர் அப்படிப்பட்டவர் என்று சொல்லலாம். எங்களுக்கு அவர் இவரை பற்றி தேவையில்லை. ஒரு பிம்பம் தேவைப்படுகின்றது, ஒரு ஒற்றுமை தேவைப்படுகின்றது. மக்கள் நன்கு உணர்ந்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது தமிழ் மக்களை ஒட்டுமொத்தத்திலே ஒன்றிணைப்பதான செயற்பாடாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், இது சாத்தியப்படுமா அல்லது படுதோல்வியிலே நிறைவடையுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்களும் இது சார்ந்த உங்களுடைய கருத்தை இந்த கருத்து பட்டியல கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்களும் பதிவிட்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் உங்களுடைய கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கு. இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.